வேதியன் சோதிவானவன் ஒற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நமச்சிவாயவே நற்றுணை ஆவது நமச்சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கு அருங்கலம் மரணஞ்சாடுதல் கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே நமச் சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே வெண்ணுற அடுக்கிய விரகின் உபடல் முன்னிய புகிலவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகில் பயின்ற பாவத்தை நண்ணி நின்று அறுப்பது நமச்சிவாயவே நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே நமச்சிவாய சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நம சிவாயவே நமச்சிவாய சிவாய நம சிவாய சிவாயவே சிவாய நம சிவாய நம சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே இடுக்கண் பட்டு இருக்கும் இறந்து யாரையும் விடுக்கிறான் என்று வினவுவோம் அல்லோ அடுக்கற்கு கிடக்கினும் அருளில் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நம சிவாய நம வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்களாம் அந்த நற்கு அருங்கலம் மறுமறையாரங்கம் திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீள்முடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே

சலமிலன் சங்கரன் சார்ந்த வர்த்தலால் நலமிலன் நாள்தொறும் நல்குவான் நலன் குலமில ராகிலும் குலத்துக்கேற்பதோ நலம் மிக கொடுப்பது நமச்சிவாயவே நலம் மிக கொடுப்பது நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நம சிவாய நம சிவாய வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்தரி கூட சென்றலும் ஓடினேன் ஓடி சென்று குருவம் காண்டலும் நாடினே நாடிற்று நமச்சிவாயவே நாடினே நாடிற்று நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே நல்லக விளக்கது நமச்சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நமச்சிவாய நம முன்னெறியாகிய முக்கணன் தன்னெறிய சரணாதல் கிண்ணமே அந்நிறைய சென்றங்கு அடைந்தவர் கெலாம் நந்தெரி ஆவது நம சிவாயவே நன்னெறி ஆவது நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே சிவாயவே நம சிவாய நம சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே மாப்பிணை தழுவிய மாதோர் பாகத்தன் கூப்பிணை திருந்தடி பொருந்த கைத்தொழ நாப்பிணை தழுவிய நமச்சிவாய பத்து ஏ தபல்லார் தமக்கு இடுக்கன் இல்லையே

Namachivaya, Namachivaya, Namachivaya ve, Namachivaya ve, Namachivaya ve, Namachivaya ve, am a